ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு வளகாப்பு வீடியோ தான். வளகாப்புக்கு வந்து கிளம்பியாச்சு. வளைகாப்புக்கு கிளம்பியாச்சு. நம்ம வீட்டுக்கு ஒரு புதுசாக ஒரு வாரிசு வரப்போகுது. அது ஆனா பெண்ணான்னு தெரில. அதை வரவேற்கிற விதமாக வளகாப்பு வந்து செய்கிறாங்க. சாரி, வளைகாப்பு. இப்போ நாங்கள் ஃபேமிலியே கிளம்பிட்டோம். பெரியம்மா வீட்டில் தான் இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சத்தி கிளம்புறோம், கொழுந்தனார் வீட்டுக்கு. அவங்களுக்கு தான் இன்றைக்கி வளகாப்பு. நேற்றே போகலான்னு நினச்சோம், உடம்பு சரியில்லை, அதனால் இன்றைக்கி கிளம்புறோம். சரி, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு, எல்லாம் கூப்பிட்றாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேமரா நல்லா வராது.
ஏய், எனக்கு வீடியோ எடுத்து கொடு, நீ ஏன் ஃபோனில்?
நாங்கள் வந்து அரை மணி நேரம் ஆகுது.
போடு, உட்காந்து எடுப்பேன், எனக்கு டயர்டாக இருக்குது. நின்றுட்டு தான் எடுக்க முடியாது, யாரும் படுத்து
இல்லை, நான் வளையல் போடுவேன்ல, அப்போ எடு.
அது
வளையல் போடும்போது.
வெளியே போகும்போது இருக்கிறதா
டாடி மழை மாத்திரம் பாதியில் நின்னுட்டு நான்
எனக்கு சலுப்பாக இருந்தது. பையன் சொன்ன பையன் இருக்கிறதா சரி, நல்லா இருந்ததுன்னா திரும்ப
போகவே இல்லை. டாடி பேர் நாங்கள் பீக் படி
அதெல்லாம் வைக்காத.
நம்மளோட கையில் தேம்பலாம் நகை
வீடியோ நம்ம
ம்
ஏன் ஏன் அடங்கம்மா, சோறு தண்ணியா? அப்படியே நான் போய் கை கழுவிட்டு போ.
கீழே எடுக்க முடியுமா?
போய் கை கழுவிட்டு வா போ.
சேகர்,
உனக்குமா
கீழே வச்சுட்டு கழுவுறதுக்கு.
இப்போ எப்படி எந்திரிச்சிங்க?
அம்மா அப்புறம் வருது, போ கை கழுவிட்டு
இல்லை, இப்போ எப்படி எந்திரிச்சிங்கன்னு.
ம் விளையாட போகணும்னு இருக்கு.
போ.
வெளியில் வர்றேன்.
இல்லை, நீ எந்திரிக்கவே மாட்டே, நான் உட்காந்து கிடப்பேன்.
சாமி கும்பிட்டு தான் எந்திரிச்சுக்குவேன்.
ஓ, சாமிக்கு மரியாதையா? அங்கே வேறு டிசைன் பார்த்தியா? ஊதுபத்தி
இருங்க.
ஒரே இதில் குத்தி விடுங்க.
இல்லை, போஸ்ட் கொடுங்கப்பா. இது இதில் இந்த ஃப்ரண்ட் கேமரா தான் பனிமலை வரும்.
ஏய், எனக்கு எனக்கு எடுத்து கொடுது சேகரு. இந்தா புடி, எனக்கு எடு.
ஓ, காசு கொடுத்துருவாங்க.
ஏய், அங்கே போய் எடுப்பா.
வீடியோ எடுத்து காசு கொடுத்துருவாங்க நீ.
கேமராமேன்.
வியூஸ் போச்சுன்னா போட்டுடுறேன், சரியா?
ஆ
ஓகே, அப்போ நானும் வீடியோவில் வர்றேன். நியூஸ் பண்ணுங்க.
வீடியோ எடுக்கிறவங்களுக்கு ஏன் அங்கே பாரு, எங்களுக்கு பாரு.
ஆ இன்னும் ரெக்கார்ட் பண்ணல. இல்லை, ரெக்கார்ட் பண்ணிட்டியா?
ஆம்பளை.
உள்ளே போங்க நீங்கள்.
ஏய் காட்டில சாப்பிட்டீங்களா? எனக்கு ஏய் ஏய் தம்பி, உன்னுடைய ஃபோன் மாதிரி தம்பி. ஏய், நான் எடுக்க சொன்னவா?
ம் எல்லாரும் கும்பிடுங்கய்யா.
நானே சலுப்போட இருக்கிறேன்.
ஃபோக்கஸ் ஆகல. அங்க அங்க அங்க.
நான் மறைச்சிக்கிறவங்களா?
பாப்பா.
கண்ணாடி பார்த்து மொட்டை
கும்பிட்டீங்களா எல்லாருமே?
நான் கீழே தான் வீடியோ.
இந்த காசையே கொடுத்துருங்க வேணுமா?
ஓகே போதும் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
ம் இப்படி எடு, இப்படி எடுத்தியா?
எப்படி இப்படியா?
ஸ்லோ மோஷன்ல போ.
போதுமான சவுண்ட்.
சேகரு சே ஹாய். ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிப்பா. எதாச்சியே பாக்குற மாதிரி பாரு சேகர். ஆ, எதாச்சியே பாக்குற மாதிரி.
அந்த கர்ச்சிப்புக்கு ரெட்டு அந்த கொஞ்சமாக
செய்ய விடு.
அட அந்த பக்கம் இருக்கு.
அதியக்கா இங்கே.
சந்தனத்தை பூசினா மூஞ்சி அப்படி பல பலன்னு ஆயிருது. அப்புறம் யாரும் பூசலையா?
நான் பூசுறேன் பாரு.
வந்து பூசியா?
இல்ல, நான் பூசுற மாதிரி கண்ணத்துக்கு பூசி விடணும்.
ஆ.
கண்ணத்துக்கு பூசி விடணும்.
கன்னத்துக்கு, கைக்கு, காலுக்கு எல்லாத்துக்குமே.
சேர்ல உட்கார வச்சிருந்தா அப்படி பூசி
ஆ?
எல்லாம் பூசி பூசி மிச்சம் மீதி.
அப்பதானே குளு குளுன்னு இருக்கா.
ஏய், நீ பூச மாட்டாங்களா? பூச மாட்டாங்க.
ஏய், நான் வரையிற பூசு கடைசி.
இங்க ஒரு பெரியமா பெரியமா மூஞ்சி புள்ள இப்படி பூசிட்டு வேண்டியதான்.
சாப்பிட்டேன்.
அது குழந்தைங்க வளையல்.
என்ன நல்லா இருந்தாலும் என்ன?
பார்த்தேன்.
நான்
நான் கேமரா எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன்.
லாஸ்ட்டாக போய்க்கலாம்.
வீடியோ எடுக்கிறது கடைசியில் கேமரா வீடியோ ஆன் பண்ணல.
பழி வாங்குறதே இருக்கிறீங்களா?
ரீல்ஸ் எடுக்கிறோம் நீங்க இப்போ. ஓகே, வீடியோ நல்லா
அன்னைக்கு பார்த்தில்ல நீ கேமரா எடுத்து எனக்கு உங்க அம்மாவுக்கு ஒரு டைம். சீக்கிரம் முடியல.
ரீல்ஸ் எடுக்க நாம ரீல்ஸ் எடுக்கிறோம்.
நான் போய் நல்லா வளையல்
இதை வைக்கலாம். பெரியங்களா
கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வா.
வைக்கலாமா?
எல்லாரும் ஒரு டெம்போ எடுத்துவாங்க.
ஏய், இரு.
இது பண்ணிருக்காங்களா?
முன்னாடி நின்று எடுக்கணும். ஏன்னா
ஏன் பிறந்தா வாங்கி தர மாட்டேன்? ஏன் வாங்கி தர மாட்டேன்?
தெரியல,
என்ன உடச்சுக்கிட்டே
முப்பது சேனல் முப்பது சேனல் வீடியோ இருக்கும். முப்பது சேனல் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க.
அவளுக்கு தெரியுது.
வாட்ஸ்அப்
டேய் சந்தன சந்தனத்து பூசு.
யாரு பண்ண வைக்கலாம்? பூசணும்.
சந்தனத்து பூசி இருக்கணும்ல. சேகர் இங்க பாருங்க. சேகர் இங்க பாருங்க. விலையில வேணுமாங்க சேகர்?
வேற அவ்வளவுதானா?
விலையில வேணுமா உங்களுக்கு?
ரெண்டு.
எவ்வளவு பெருந்தன்மை.
நல்ல சார்.
அவ்வளவுதானே? ரெண்டு தானே?
அவ்வளவுதான் கிளம்பு.
நீர் முதல்ல ஒரு முட்டையை
நான் போடுறதா? போடலாமா? சரி, அவன் ஒய்ஃபுக்கு
உடஞ்சிர போகுது, உடஞ்சிர போகுது பாத்து.
சரி, அங்க கொடுப்பீங்கன்னு நினைச்சிட்டேன்.
மாமாக்கு வளையல்.
மறுபடியும் ஏதாவது பட்ட வருமா?
எல்லா வேலையும் நீயே
ஏதோ ஒரு இது சிறுசு.
பெருசா வேணுமா? இது ஓகேவா?
பெருசா இருந்தா கூட போட்டுக்கலாம். பெருசு வேஸ்ட்.
பெருசு ரொம்ப பெருசாக்குது.
அதுதான் சரியா இருக்கும்.
அதே
நிறைய போட்டு தேய்ச்சி விட்டுருக்கோம்.
பத்துலாம் போட்டோ போட்டுருக்கோம்.
ஆமாண்டிக்குது. கட்டாய் கட்டாய் போகுது. ஸ்டோரேஜ் ஃபுல்லா. உண்மையாலும் தான்.
ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் வீடியோ எடுத்தீங்கன்னா போட்டோ ஒரு செகண்டுக்குள்ள யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம் மாமா மூணு உட்காந்துக்குதா? சரி மாமா. மாத்திரை மாத்திரனுக்கு என்ன பண்ணீங்க?
கொஞ்சம் ஊட்டி விட்டுருக்கலாம்ல.